அப்பத்த ஒரு உயிர் என்ன சாதாரணமா சொல்லுங்க இன்னைக்கு விஜய கையெழுத்து பண்ணமா ஆனந்த கையெழுத்து பண்ணமா புஷி ஆனந்த் ஒருத்தர் என்ன அவர் எங்க இருக்கிறாரு கேட்டா தலைமறைவு தலைமறைவுன்றாங்க என்ன இது வாங்கல என்ன இந்த தலைக்கு கத்தியா வரப்போது தலைக்கு கத்தியா வரப்போது தூக்கலியா போட போறாங்க ஒரு கட்சினா தைரியம் இருக்கணும் வீரம் இருக்கணும் நம்மளால ஒரு குடும்பத்துக்கு பாதிப்பாயிடுச்சுன்னா அந்த முதலாள தலைவர் எப்படி நிப்பாரோ அந்த மாதிரி தேமுதிக எப்படி நிக்குமோ நிக்கணும் விஜய் குறித்த நேரத்தில் அங்க வரல வரவே இல்லை இது முதல் தவறு விஜய் செய்தது ஏ வரல உங்களை பார்க்க காலையில ஒன்பது மணில இருந்து மக்கள் நிக்கிறாங்கல்ல சாப்பிடாம தண்ணி குடிக்காம வெயில்ல குழந்த குட்டியை தூக்கிட்டு பொம்பளை பிள்ளைங்க நிக்கிறாங்கல்ல ரோட்ல அந்த பொறுப்பு உங்களுக்கு வேண்டாமா நீங்க வீட்டுல இருந்து கிளம்புறது தனி பிளைட்ல தான் வரீங்க அது பதினோரு மணிக்கு தான் வீட்டுல இருந்தே கிளம்புறாரு தப்பு அது இப்ப பாருங்க ஏழு மணிக்கு நாம வருவோம் ஏழு மணிக்கு வந்து நிற்கும் நீங்க மூணு மணி சொல்லுங்க மூணு மணிக்கு முதல் அல்ல நம்ம வந்து நிற்போம் இல்லையா கேப்டன் வந்து நூத்தி ஐம்பத்தி அஞ்சு படம் மேக்கப் போட்டு வித் காஸ்டியூமோட ஒன்பது மணிக்கு லொக்கேஷன்ல இருக்கணும்னா முதல் படத்துல இருந்து கடைசி படம் வரைக்கும் அப்படிதான் தலைவர் விருதுகிரி வரைக்கும் அப்படிதான் சகாத்தம் வரைக்கும் கூட அப்படிதான் இருந்தார் கடமை உணர்வு நம்மளுக்காக ஒரு ப்ரொடியூசர் ஆர்டிஸ்ட் சினிமா எல்லோரும் வெயிட் பண்றாங்கன்ற உணர்வு அஞ்சு நிமிஷம் லேட்டான முந்திலன்னு பண்ணுவார் வீட்டில எல்லாரும் அது கேப்டன் அவரை பார்த்து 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 எல்லா நம்ம எனை தலைவர்கள்ல இருந்து தொண்டர் வரைக்கும் உருவாய் அப்ப இந்த கடமை உணர்வை தவற விட்டது விஜய் அதனால விஜய் இன்னைக்கு ஷூட்டிங் கரெக்டா போயிருவாரு அதே எங்களுக்கு தெரியும் நான் சொல்றேன் எங்க வீட்டு பையன்னா அப்படின்னு ஷூட்டிங் கரெக்டா போயிருவாரு ஆனா இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்கேன் இப்பதான் முதல்ல வெளிய வர்றார் அவரு இது வரைக்கும் அவரை மக்களும் பாக்கல அவரும் மக்களை பார்க்கல சோ லேட்டா வந்தது முதல் தவறு நான் ஏற்கனவே பேட்டியில குடுத்த மாதிரி நமக்கும் கட்சி ஆரம்பிச்சப்போ ஒரு காவல்துறை கூட சப்போர்ட் கிடையாது நமக்கான உண்மையாக இருந்தவர்கள் யார் நம்

இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் பேர் இன்னைக்கு யூனிஃபார்ம் போட்டு நிக்க வைக்க வேணாமா கயிறு கட்டி ஒழுங்குபடுத்த வேண்டாமா வருது எல்லா நாம தயாரா இருப்போம் யாரையும் அரசாங்கத்தை நம்பி போறது கிடையாது எதுக்கு வந்து லைட் ஆஃப் பண்றீங்க அவ்வளோ ஜனம் இருக்குது யார் சொல்லி லைட் ஆஃப் பண்ணப்பட்டது இல்லை இல்லை நாங்க ஆஃப் பண்ணல ஜெனரேட்டர் ஆஃப் பண்றோம் போய் நாம பார்த்தோம் ட்ரோன் ஷாட் அந்த இடம் தவிர சுத்தி முழுசு இருட்டு மொத்த கரண்ட் ஆஃப் பண்ணதனால தான் அந்த கூட்ட நெரிசல் உருவாச்சு யார் எங்க போறோம் வரோம் தெரியாம அன்னைக்கு போய் விழுந்தாங்க அதே மாதிரி இன்னைக்கு உங்களை நம்பி வர்றாங்களே தொண்டர்கள் விஜய் தண்ணி குடுக்கணுமா இல்லையா ஒரு சாப்பாடு அவங்களுக்கு தரணுமா இல்லையா என்ன கொடுத்தீங்க ஒண்ணு இல்ல இப்படி பண்ணா எப்படி அதனாலதான் அவ்வளவு மயக்கம் அவ்வளவு பாதிப்பு இது விஜய் பண்ண மூணாவது தப்பு உன்னை நம்பி வந்த நிலத்து கூட சாப்பாடு கூட தண்ணி கூடு பாதுகாப்பு கூடு நாலாவது அவர் செய்த தவறு பஸ்ஸுக்குள்ள உள்ள பூந்துக்கிறாரு ஏதோ கூண்டுக்குள்ள பூந்துக்கிற மாதிரி ஒரு சின்ன கண்ணாடி அது வழியாக பாக்குறாரு ஏன் என்ன ஓ மக்கள் தானே ஒன்னே தானே பார்க்க வந்திருக்காங்க நில்ல

அந்த மக்கள் கூட்டம் ஆரம்பிக்கும் போதே மேல வந்துடுவார் அத்தனை பேரையும் பார்த்து கும்பிட்டு நீங்க குடுக்கிற சால்வையை கழுத்துல போட்டு இப்படி பண்ணு இப்படி பண்ணி முரசு கொட்டிக்கிட்டு அன்பா சிரிச்சுக்கிட்டு அப்படியே வருவார் சோ அந்த தலைவரை பார்த்துடுவாங்க அப்படியே ஹாப்பியா போயிருவாங்க வர மாட்டாங்க அப்படியே பக்கத்துலயே வண்டி வந்தாலும் சத்தம் போடுவார் வராதிங்க தப் திட்டுவார் இப்படி வரணும் இப்படி பாதுகாப்பா இருக்கணும் மின் கம்பத்துல ஏறனா சத்தம் போடுவார் இறக்குவார் இதெல்லாம் தலைவர் பண்ணது ஏ இன்னைக்கு எங்க அண்ணன் சொல்றீங்களே விஜய் அண்ணன் என்ன செஞ்சார் முதல்ல கத்துக்கிட்டு பேசு விஜய் முதல்ல கத்துக்கிட்டு பேசு எவ்வளவு எங்க அண்ணா அண்ணா மட்டும் போதுமா தம்பி சொல்லு தம்பி தப்பு உன்னை நம்பி வந்தவங்க இப்படி நீ சாக அடிச்சது மிகப்பெரிய தப்பு அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்றேன் விஜய நம்பி வந்தவங்க எல்லா பெண்கள் குழந்தை குட்டி எல்லாருமே இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க நிச்சயம் விஜய் நீ வந்து வந்து அப்படியே பிளைட்ல போய் வீட்டுக்குள்ள போனது தப்பு இன்னைக்கு வரைக்கும் வெளியே வராதது தப்பு